மே 5 வணிகர்களின் பிரம்மாண்டமான மாநாடு நடைபெற்றது. தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பாக 41வது வணிகர் தினம் 6வது மாநில மாநாடு வணிகர்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு மாநாடு சென்னை வானகரத்தில் உள்ள ஜீசஸ் கார்டனில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் கோடிக்கணக்கில் வியாபாரிகள், குடும்ப சொந்தங்கள், தொழில் அதிபர்கள், கட்சி தலைவர்கள், சினிமா நடிகர்கள், சங்க தலைவர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில தலைவரும் வணிக போராளி மாநாட்டின் நாயகன் திரு கொளத்தூர் த ரவி அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. பேரமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் திரு ஆர் ராமேஷ்குமார் அவர்கள் மாநாட்டில் அனைவரையும் வரவேற்றார். முதல் நிகழ்ச்சி தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டு சிலம்பம் செய்து மாநாடு ஆரம்பிக்கப்பட்டது. பின்பு தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பாக மாநில தலைவர் திரு கொளத்தூர் த.ரவி அவர்கள் பேரமைப்பு கொடியை ஏற்றி பின்பு அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
அதைத் தொடர்ந்து மாநாடுக்கு குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தவர் விஜிபி குழுமம் தலைவர் விஜி சந்தோஷம் அவர்கள். பின்பு யாழிசை திரைப்பட நடிகை ராஜலட்சுமி அவர்களின் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது.
பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே, ஜெய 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 பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. 30 கோடி ஜனங்களின் சங்கம், முழுமைக்கும் பொதுவுடைமை. 30 கோடி ஜனங்களின் சங்கம், முழுமைக்கும் பொதுவுடைமை. ஒப்பில்லாத சமுதாயம், உலகத்துக்கொரு புதுமை.
விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு அழைப்பாளர்கள் தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர் திரு பழ கருப்பையா அவர்கள், பிரபல திரைப்பட நடிகர் திரு எஸ்.வி. சேகர் அவர்கள், பெருந்தலைவர் மக்கள் கட்சி தலைவர் திரு என்.ஆர். தனபாலன் அவர்கள், எவர்வின் வித்யாஸ்ரம் குழுமம் நிறுவனர் திரு பி. புருஷோத்தமன் அவர்கள், தொழிலதிபர் கொட்டிவாக்கம் திரு எஸ். முருகன் அவர்கள், நாடார் குரல் ஆசிரியர் திரு மின்னல் எச். ஸ்டீபன் அவர்கள், பிரபல நடிகர் திரு பயில்வான் எம். ரங்கநாதன் அவர்கள், பெரம்பூர் காய்கனி அங்காடி தொழிலதிபர் திரு வி.டி. பத்மநாபன் அவர்கள் மற்றும் பல பிரமுகர்கள் கலந்து கொண்டு மாநாட்டுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். அதைத் தொடர்ந்து பாடல் மற்றும் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. காலை 9 மணி அளவில் ஆரம்பிக்கப்பட்ட வணிகர்களின் வாழ்வுரிமை பாதுகாப்பு மாநாடு மாலை வரை விறுவிறுப்பாக நடைபெற்றது. பேரமைப்பின் மாநில தலைவர் திரு கொளத்தூர்.த.ரவி அவர்களுக்கு பொதுமக்கள், வியாபாரிகள், மத்திய சென்னை மாவட்ட தலைவர் திரு வே செல்வநாயகம் அவர்கள், தென் சென்னை மாவட்டம், வட சென்னை மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம் மற்றும் பல மாவட்ட நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செய்தார்கள். இந்த விழாவில் பேரமைப்பு சார்பாக பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு மாநில பொதுச் செயலாளர் திரு ஆர் ரமேஷ்குமார் அவர்கள், கொட்டிவாக்கம் திரு எஸ் முருகன் அவர்கள், நாடார் குரல் ஆசிரியர் திரு மின்னல் ஹெச் ஸ்டீபன் அவர்கள், மத்திய சென்னை மாவட்ட தலைவர் சமூக ஆர்வலர் திரு வே செல்வநாயகம் அவர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டு உதவி செய்தார்கள். இந்த மாநாட்டை வெற்றி மாநாடாக அமைத்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பாக மாநில பொருளாளர் திரு வி என் ராஜா அவர்கள் நன்றியை தெரிவித்தார். இந்த விழாவில் அழகாக நடத்திய மாநில செய்தி தொடர்பாளர் திரு எம் பி ரமேஷ் அவர்கள். தமிழ்நாட்டை காப்போம், வணிகர்களை போற்றுவோம். நன்றி.